Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சூர்யா அப்படியே யாருக்கும் தெரியாமல் ரூம்குள்ளார இருந்து அப்படியே வீட்டுக்குள்ளார வராங்க. இப்போ ஹாலில் தாத்தா சூர்யாவை கூப்பிட்டு, ஏய் உன் நெஞ்சில் யார் பேர் டேட்டு போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. சூர்யா வந்து தாத்தாவையும் ஏமாத்துறதுக்காக உங்கள் பேர் தான் நான் டேட்டுவாக போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சூர்யா சொன்னதுமே தாத்தா ரொம்பவுமே அப்படியே எமோஷனல் ஆகி சந்தோஷப்பட்டுறாரு. ஆனால் இதெல்லாம் மகா ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சூர்யா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்போ மகா வந்து நல்லா தாத்தாவை பிடிச்சி திட்டி விட்டுறாங்க, உங்களையும் அவர் நல்லா ஏமாற்றி இப்படி போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாத்தையும் பார்த்தோம்னா மாறி மாறி உங்கள் பேர் தான் போட்டிருக்கேன், உங்கள் பேர் தான் போட்டிருக்கேன்னு சொல்லி சூர்யா எல்லாத்தையும் ஏமாற்றி விட்டாரு. ஆனால் அது என்ன பேருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து சித்ராவும் கௌதமும் எப்படி இருந்தாலும் நம்ம வந்து எல்லா உண்மையும் வந்து ஐஸ்வர்யா கிட்ட இருந்து வாங்கி ஆகணும், ஆதாரத்தெல்லாம் வாங்கி ஆகணும், ஒன்றும் மிரட்டி வாங்கணும், இல்லாட்டி காசு கொடுத்தாவது வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யா அங்கே வந்து நல்ல அம்மா நல்ல பிள்ளை, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி இருந்தீங்கன்னா எப்படி திருந்த போறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செம்மையாக பிடிச்சி திட்டி விட்டு பேசி விட்றாங்க. பேசி விட்டதுக்கப்புறம் என்கிட்ட இருக்க ஆதாரத்தை சின்னதாக ஒன்று வெளியில் எடுத்து விட்டேன்னா நீங்கள் என்ன ஆவீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அனாமிக்கா அங்கே ஜெயிலில் அடி வாங்கினாங்கல்ல அந்த வீடியோவை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பதறி போய் அப்படியே இருக்கிறாங்க. இப்போ ஐஸ்வர்யா சீக்கிரமாக திருந்தி நல்லபடியாக வாழ்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. உடனே நம்ம நல்லவங்களாக மாறிடணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ கௌதம் வந்து அப்படியே கனவுல நினச்சி பார்க்குறாரு. அப்போ பார்த்தோம் அப்படின்னா வெள்ளையாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்படிலாம் இருக்காங்க. அப்போ வந்து ஒருத்தர் குப்பை ரோட்டில் கொட்டுறாரு, அவர்கிட்ட ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்குறாரு, நல்லா அடி வாங்குறாரு. அதுக்கப்புறம் கௌதம் வந்து அழுகுறாரு, நல்லவங்களா வாழ்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா, அதெல்லாம் முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ சித்ராவும் நல்லா கிண்டல் பண்ணி மிரட்டி விட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சூர்யா ஹாலில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இந்த பக்கத்து மகா, அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ராஜலட்சுமி எல்லாரும் வந்து சூர்யா கிட்ட பிடிச்சிட்டு யார் பேர் தான் நீ டாட்டு போட்டிருக்க, எல்லாத்தையும் மாற்றி மாற்றி சொல்லி ஏமாத்துற, இப்போ காட்டி தான் ஆகணும்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா நெஞ்சில் வந்து பார்க்குறாங்க. அதாவது மகாவோட பேர் தான் இருக்குங்கிற மாதிரி தான் கெஸ் பண்ணால் தாரகை அப்படிங்கிற மாதிரி பேர் இருக்குது. அது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சூர்யா வந்து எங்களுக்கு பிறக்க போகிற பெண் குழந்தையோட பேர், அதனால தான் அந்த பேரை நான் வந்து பச்சை குத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எல்லாருமே எமோஷனல் ஆயிடுறாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்டோரியும் சொல்கிறாரு. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யாவும் அவங்க கோடீஸ்வரியும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்குது அப்படி இப்படின்னு பேசும்போது இப்போ தான் ஒரு பெரிய விஷயத்த சொல்கிறாங்க ஐஸ்வர்யா, நம்மக்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, இருந்தாலும் அவங்க திருந்துவாங்கன்னு பார்த்தா திருந்துறதா இல்லை, சீக்கிரமாகவே அவங்க திருந்தணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ கோடீஸ்வரி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் பிள்ளையும் ஒன்றா இருந்துக்கிட்டு தானே எல்லா வேலையும் தப்பு பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுட்டா நம்ம நினைக்கிறது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து அது ஒரு நல்ல ஐடியா தான், அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சாதான் நம்ம சொன்ன பேச்சு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே சூர்யாவை சுற்றி தாத்தா பாட்டி எல்லாம் நிற்கிறாங்களா, அதை தான் காட்டுறாங்க. இப்போ ஏன் இந்த பேரை பச்சை குத்துறேன் அப்படின்னு கேட்கும்போது பிறக்க போகிற பெண் குழந்தை வந்து நான் அந்த மாதிரி தேவதையாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ரொம்பவுமே எமோஷனலாக வர்ணித்து பேசுகிறாரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மகா வந்து எப்படி உங்களுக்கு இந்த பேர் தெரியும் அப்படின்னு சொல்லி நெஞ்சு மேலே சாஞ்சிக்கிட்டு அப்படியே கண் கலங்குறாங்க. நீ வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரி பேர்லாம் எழுதுனல, நமக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு என்ன பேருன்னு, அதில் வந்து தாரகைங்கிற பேர் எழுதியிருந்தா அது உனக்கு பிடிச்சிருக்குங்கிற விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பேர் எழுதுனது உண்மைதான், எப்படி அதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அப்பயும் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாரு. நான் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் மகா அப்படின்னு. ரெண்டு பேத்துக்குள்ளார ரொமான்ஸ்லாம் நடக்குது. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இன்றைக்கான எபிசோடை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.